களக்காடு மாநகர் பொதுவா காவல்காரருக்கு வடக்கு வந்தாலே கூட்டம் அப்படியே ஒவ்வொரு இடமும் அப்படி குழுமிக்கிட்டே தான் இருக்கும். அதுல மாற்றமில்லாத மக்கள் இருக்கிற இடம். நம்பி பிடித்திடுங்கோ
ஐயா சிவ சிவ அரகரா.
எல்லாம் கை தட்டு, நல்லா இருக்கு. கூலிங் கிளாஸ் போட்டா எம்ஜிஆர் மாதிரி இருக்கு. அடி நல்லா இருக்கும் மக்களே. வாலிப தானே இப்போ அப்படி இன்ட்ரெஸ்டா பக்தியா இருக்கணும். நல்லா குரூப்பா பனியன் எல்லாம் போட்டிருக்கீங்க. ஆமா, உங்க வாழ்க்கையில நினைச்சதெல்லாம் நடக்கணும். அதுக்கு நினைச்சதெல்லாம் நடக்கணும்னு சாமி சொன்னாருன்ட்டு நான் நேற்று தான் ஒன்று நினைச்சிட்டேன், அது நடக்குமான்ட்டு வேற எங்கேயும் நினைச்சிடாத ஐயா. வாழ்க்கை அதனால தப்பா போயிடும். ஏன்னா உங்க வயசு பயல்வ எதை நினைக்கிறான்? ஆமா, வாழ்க்கையில இதானே உண்டா இல்லையா வைக்கலையா வாக்க கொடுத்துட்டு மாட்டிக்கப்படாது இல்ல. ஏன்னா நீ சொன்னீரே நடக்கலையே, என்ன நடக்கல? ஆமா, பக்கத்து விட்டு அப்படிம்பா, அப்புறம் நமக்கு கஷ்டமாயிரும். அதனால நல்ல நினைவெல்லாம் நடக்கட்டும். ஆமா, ஏன் தெரியுமா இது அப்படி என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான். என்ன வேணாலும் நடந்துட்டு போட்டான். ஆமா, அப்படி புரிஞ்சிருக்கணும். நேத்து நடந்த திருப்பி வர போறது இல்லை, நாளை நடக்க போறது இன்னைக்கு தெரிய போறதும் இல்லை, இப்ப மட்டும்தான் நிஜம். இது சந்தோஷமா இருக்கும். அவன் தான் மனுஷன். அதை விட்டு விட்டுட்டு ஐயோ இப்படி ஆயிட்டு இப்படி ஆயிட்டு ஆனா நினைச்சு நடந்ததே நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னு வை, வாழ்க்கை முன்னேறுமா?
முன்னேறாது.
முன்னேறுமா? முன்னேறா. ஏன் நாளை அப்படி ஆயிருமே அப்படி ஆயிருமேன்னு ஏங்கி ஏங்கி சேர்த்து வச்ச பணத்தை நம்ம அனுபவிக்க முடியுதா?
முடியாது.
இல்ல. கோடியெல்லாம் கொண்டு வைப்போம், ஆனா போட்டுன்னு போயிடுறான். அப்புறம் அந்த பணம் யாரோ கொண்டு போறான். ஆக இப்பொழுது இனி இருக்கிறாய் என்பதுதான் நிரந்தரமான ஒரு நிதர்சனமான உண்மை. அதை நம்பி நாராயணன் காப்பான் என்ற நம்பிக்கையோடு சென்றால் எல்லாம் நலமாக இருக்குமே. அந்த நம்பிக்கை வேணா வர வேணும், வரம் கேட்கணும். யார்கிட்ட கேட்கணும்?